கிராமத்து விளையாட்டுகள் என்பது கிராமப்புற மக்கள் தங்கள் ஓய்வு நேரத்தை கழிக்கவும், உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறவும் விளையாடும் விளையாட்டுகளாகும். இதில் சடுகுடு, கிட்டிப்புள், கயிறு இழுத்தல் போன்ற பல விளையாட்டுகள் அடங்கும். கிராமத்து விளையாட்டுகளின் சில உதாரணங்கள். சடுகுடு கபடி. இது இரண்டு அணிகளாக பிரிந்து விளையாடும் ஒரு குழு விளையாட்டு ஆகும். கிட்டிப்புள். இது ஒரு குழு விளையாட்டு, இதில் ஒரு குழுவின் வீரர்கள் மற்றொரு குழுவின் வீரரை தட்டி வெளியேற்றுவதே விளையாட்டின் நோக்கம். கயிறு இழுத்தல். இதில் இரண்டு அணிகள் கயிற்றின் இரு முனைகளை பிடித்துக்கொண்டு இழுத்து, மற்றொன்றுக்கு இழுத்துச் செல்வது விளையாட்டின் நோக்கம். கிளித்தட்டு தாச்சி. இது ஒரு குழு விளையாட்டு, இதில் ஒரு குழுவின் வீரர்கள் மற்றொரு குழுவின் வீரரை தட்டி வெளியேற்றுவதே விளையாட்டின் நோக்கம். எட்டு கோடு. இது ஒரு குழு விளையாட்டு, இதில் ஒரு குழுவின் வீரர்கள் மற்றொரு குழுவின் வீரரை தட்டி வெளியேற்றுவதே விளையாட்டின் நோக்கம். வழுக்கு மரம் ஏறுதல். இதில் வீரர்கள் ஒரு வழுக்கலான மரத்தின் மேல் ஏறிச் செல்வது விளையாட்டின் நோக்கம். முட்டி உடைத்தல் உரியடி. இதில் வீரர்கள் ஒருவருக்கொருவர் முட்டி மோதி உடைப்பது விளையாட்டின் நோக்கம். கரகர வண்டி. இதில் இருவர் கைகளை பெருக்கல் வடிவத்தில் வைத்து, ஒருவர் கையை ஒருவர் விரல்களால் கொக்கி போல் பின்னிக்கொண்டு, பின்பக்கமாக முதுகைச் சாய்த்து, ஒருவரை ஒருவர் இழுத்தபடி இஸ் வடிவத்தில் சுற்றுவார்கள். கிராமத்து விளையாட்டுகள் பல சவால்களையும், உடல் ரீதியான பயிற்சியையும், குழுவாக செயல்படும் திறனையும் வளர்க்க உதவுகின்றன.